baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ கோபி நேராக பாக்கியா கிட்ட போயிட்டு பயங்கரமாக கோபி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்க பாக்கியலட்சுமி, நீ இது எல்லாம் எதுக்காக பிளான் பண்ணி செஞ்சுட்டு இருக்கேன்றது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? இது எல்லாமே உன்னுடைய வேலை தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. உடனே பாக்கியா, முதல்ல என்ன விஷயன்றதை சொல்லுங்க, அது இல்லாமல் என்ன கேள்வி கேட்க உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்கு? எதுக்காக சும்மா தேவையில்லாமல் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? உங்களுடைய பசங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும், பழனிசாமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னதும் அதுக்கு நீ பசங்க தான் உயிர் உலகம்னு சொல்லி நினைச்சி ஓவரா சீனை போட்டல, இது எல்லாமே நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் நீ இந்த அளவுக்கு நடிப்பை நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க கோபி. இங்கே பாருங்க, எனக்கும் என்னுடைய பசங்களுக்கும் 1000 விஷயம் என்ன 2000 விஷயம் கூட இருக்குங்க. அது எங்கள் இஷ்டம், நாங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றது எல்லாமே நாங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? தேவையில்லாமல் நீங்கள் எதுக்காக என்னுடைய லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க? என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கிட்டு போயிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம், எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. நான் அந்த அளவுக்கு சந்தோஷமாக வந்து நான் இருக்கேன். மறுபடியும் என்னுடைய லைஃப்பில் நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகிறத நான் விரும்பலை. மறுபடியும் மறுபடியும் எதுக்காக இங்கே வரீங்க? தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறீங்களா? இல்லை உங்கள் ஒய்ஃப்க்கு நான் கால் பண்ணிட்டுமான்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து நம்ம கோபியை மிரட்டுறாங்க. கோபி எனது ராதிகா கிட்ட சொல்லுவியான்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு அங்கேருந்து ஓடி போகிறாங்க. இதை பார்த்து பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.